அம்பானி வீட்டு கல்யாணத்தில் 5 பிரபல இசைக்குழுக்கள், கோடிகளில் சம்பளம். வெளியான முக்கிய தகவல்கள். ஆனந்த் அம்பானி ராதிகா மெர்ச்சன்ட் கல்யாணத்துல உலக புகழ் பெற்ற பாடகி ரீஹானாவோட இசை நிகழ்ச்சி நடக்கவிருக்கு. இதுக்காக அவங்களுக்கு எத்தனை கோடி சம்பளம் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதா இப்ப எல்லாரோட கேள்வியா இருந்துட்டு இருக்கு. காரணம், டூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முழு நீள இசை கச்சேரிக்கு 700 கோடி ரூபாய் வரைக்கும் இவங்க சம்பளம் வாங்குறாங்க. ஆனா நம்ம ஆனந்த் அம்பானி திருமணத்துக்கு அவங்க எவ்வளோ பில் போட போறாங்க அப்படிங்கிறது தெரியாம 500 கோடி 1000 கோடின்னு பல ஊடகங்கள் பல மாதிரியே செய்தியெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபினான்ஷியல் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில பாத்தீங்கன்னா சில முக்கிய தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. அதாகப்பட்டது, ரீஹானாவுக்கு பல நூறு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்க போறது உண்மைதான். ஆனா திருமணம் இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகளுக்கு அவங்க வாங்கக்கூடிய சம்பளம் வெறும் 8 மில்லியன் அமெரிக்க டாலர் தான். அதாவது நம்ம இந்திய ரூபாய் மதிப்புல 66 கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் இதுவும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் இல்ல, ஒரு கணிப்பு தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ரீஹானா மட்டும் இல்ல, பல முன்னணி இசைக்குழுவினர் ஆனந்த் அம்பானி திருமணத்துல கச்சேரியை நடத்துறாங்க. அவங்க யாரு, எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படிங்கிறத இந்த தொகுப்புல பார்க்கலாம். பியான்ஸ் அப்படிங்கிற இசைக்குழுவினரோட கச்சேரியோ இந்த திருமணத்துல நடக்கவிருக்கு. இவங்க இதுக்கு முன்னால இஷா அம்பானி கல்யாணத்திலையும் கச்சேரி பண்ணிருக்காங்க. அப்பவே இவங்களுக்கு வழங்கப்பட்ட சம்பளம் எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா 33 கோடி ரூபாய். இப்போ இவங்க அதை விட சில மடங்கு பில் போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அடுத்ததா கிறிஸ் மார்டின் இந்த இசைக்குழு பார்த்தீங்கன்னா இவர் முகேஷ் அம்பானியோட மூத்த மகன் ஆகாஷ் அம்பானி ஸ்லோகா மேத்தா கல்யாணத்துல கச்சேரி நடத்துனாங்க. அதுக்கு இவங்க வாங்கின சம்பளம் வெறும் 8 கோடி ரூபாய் மட்டும்தான். அடுத்ததா ஆடம் லீவின் தலைமையிலான மரூன் 5 இசைக்குழு, இவங்களும் ஆகாஷ் அம்பானி கல்யாணத்துல கச்சேரி நடத்தினவங்க. இதுக்காக இவங்க வசூலிச்ச தொகை 12 கோடி ரூபாய். அடுத்ததா ஜான் லெஜெண்ட், இவங்க இஷா அம்பானி நிச்சயதார்த்தம் இத்தாலி லே கோமா நகரத்துல நடந்தப்போ அங்க இசை கச்சேரி நடத்தினாரு ஜான் லெஜெண்ட். அதுக்காக இவர் வாங்கின தொகை 8 கோடி ரூபாய். இப்படி பல இசைக்குழுவினர் ஆனந்த் அம்பானி திருமணத்திலையும் VVIPக்களை குளிர்விக்க வந்திருக்காங்க. இதனால இந்த இசை நிகழ்ச்சிக்கே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய்க்கு மேல அனில் அம்பானி குடும்பம் செலவு செய்யவிருக்கிறாங்க அப்படிங்கிறது கூடுதல் தகவல். இந்த மாதிரி பல லேட்டஸ்ட் அப்டேட் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம Q7 செய்திகள் பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதைக்கு டாடா பை பை சொல்லிட்டு கிரேட் எஸ்கேப் ஆகுறது RJ பந்தா பரணி. வட்டா.